ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கோயம்புத்தூர்லேருந்து கும்பகோணத்துக்கு ஜனசதாப்தி எக்ஸ்பிரஸில் போக போகிறோம். இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் இங்கேருந்து கிளம்பிட்டு ஆஃப்டர்நூன் ஒரு டுவெல் தேர்ட்டி ஒன்னுக்குலாம் வந்து கும்பகோணம் ரீச் ஆகிடும். கும்பகோணம் ரீச் ஆகிட்டு நம்ம ஆல்ரெடி ஹோட்டல் ரூம் புக் பண்ணியிருந்தோம், ஹோட்டல் லீ பென்ஸ் ஆர்க் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஹோட்டலில் நம்ம செக்இன் பண்ணிட்டோங்க. இந்த ஹோட்டலோட டீட்டெயில்ஸு, ரூம் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். So hotel room check in பண்ணிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு எந்த கோயிலுக்கு போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்களூரில் இருக்க சந்திரன் கோயில். ஸோ இந்த திங்களூர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் இருந்து தஞ்சாவூர் போகிற வழியில் இருக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு திங்களூர் கோயில் போயிட்டு அதுக்கப்புறமா மற்ற கோயில்ஸ்லாம் நம்ம போனோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ டே ஒனில் அட்லீஸ்ட் ஒரு மூணு கோயிலாவது நம்ம கவர் பண்ணிடலாம் நவகிரகத்தில் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ திங்களூர் போயிட்டு சந்திரன் கோயிலில் ஒரு நல்ல ஒரு தரிசனம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அடுத்ததாக வந்துட்டு ஆலங்குடியில் இருக்க குரு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ என் ரூட்லேயே கர்ப்ப ரக்ஷாம்பிகை கோயிலுக்கும் வந்து போயிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஒரு அழகான வாத்து கூட்டம் வந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு ஃபஸ்ட்டு நேராக கர்ப்ப ரக்ஷாம்பிகை கோயில் போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு கோயிலுக்கு போனாங்க. ஸோ நம்ம அங்கே போய் ரீச் ஆகும்போதே கிட்டத்தட்ட நைட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இங்கே குரு கோயிலில் நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி திருநாகேஸ்வரம் வந்துட்டு நம்ம போய் ரீச் ஆகிட்டோங்க. ஸோ திருநாகேஸ்வரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஹோட்டல் ரூமுக்கு போகிற வழியிலேயே இருக்குது. ஸோ அங்கே வந்துட்டு திருநாகேஸ்வரம் போகும்போது நைட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட க்ளோசிங் டைமுக்கு தான் நம்ம திருநாகேஸ்வரமே போனோம். அந்த கோயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் கரெக்டாக போகும்போது அந்த கந்த சஷ்டி டைமில் போயிருந்தோம். ஸோ அங்கே முருகனுக்கு அந்த கந்த சஷ்டி விழா அதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க வெளில. அது பார்க்குறதுக்கு ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த திருநாகேஸ்வரம் கோயில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய கோயிலுங்க. கோபுரங்கள் எல்லாமே வந்து அந்த நைட்டில் அந்த லைட்ஸ்லாம் வச்சு நல்லா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ராகு டெம்பிள். ஸோ ராகு பரிகார ஸ்தலம் இங்கே. ஸோ நம்ம உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு ராகு தரிசனம் எல்லாமே பண்ணிவிட்டு பூஜைகள்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம நேராக ரூம் போயிட்டோங்க செக்இன் பண்ணுறதுக்கு. ஸோ அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் டே மார்னிங் மீதி கோயிலெலாம் வந்து கவர் பண்ண முடியுங்கிறனால சார் டேரெக்டாக தரிசனம் முடிச்சோன்னே நம்ம ரூமுக்கு போயிட்டோம். அடுத்த நாள் மார்னிங் வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு சூரியனார் கோயில் போயிட்டோம். அங்கே பராமரிப்பு வேலைகள்லாம் போயிட்டு இருந்துச்சு. அங்கே தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அங்கேருந்து பக்கத்துலேயே கஞ்சனூரில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கோயிலுங்க. ஸோ அங்கேயும் போய் பூஜை எல்லாமே முடிச்சுட்டு சுக்கிரன் கோயிலில் வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம அங்கேருந்து கிளம்புனோம். ஸோ அங்கேருந்து நேராக கிளம்பி அடுத்து வைத்தீஸ்வரன் கோயில் வந்து நம்ம ரீச் ஆகிட்டோம். ஸோ வைத்தீஸ்வரன் கோயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு பெரிய கோயில், ரொம்பவுமே வந்து ஒரு ஃபேமஸான டெம்பிள் வைத்தீஸ்வரன் கோயில் வந்துட்டு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயான பரிகார ஸ்தலம் இங்கே. ஸோ நம்ம உள்ளே நுழையும் போதே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட கோபுரங்கள் வந்துட்டு அவ்வளோ பெருசாக நல்லா பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க. அதோட வேலைப்பாடுகள் அது எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கோயிலுமே வந்து ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க.
நம்ம கோயிலுக்குள்ளே நுழைஞ்சதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய குளம் இருக்கும். ஸோ அங்கே வந்து கால் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட்டோம். நிறைய பேர் வந்து அந்த வேண்டுதலுக்காக அந்த உப்பு அந்த இதெல்லாம் வந்து கரைப்பாங்க இங்கே. ஸோ மேக்ஸிமம் வந்து கோயிலுக்கு அந்த குளத்துல வந்து யாருமே கரைக்காமல் இருந்தாலே அந்த கோயில் குளம் வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து நல்லா கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே வந்து அங்கே முன்னாடி சொல்லிடுவாங்க. ஸோ குளத்தில் வந்து எந்த விதமான பொருட்களும் போடாதீங்க, பிளாஸ்டிக் கவர்ஸ்லாம் போடாதீங்கன்னு சொல்லி கிளியராக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவாங்க. ஸோ மேக்ஸிமம் ஓரளவுக்கு நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்கங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு மண்டபங்க, ஏகப்பட்ட தூண்கள். ஸோ அதை பார்க்குறதுக்கே வந்து அந்த ஆர்கிடெக்சர் வந்து அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி கோயிலோட மேல் கூரை, அந்த கூரையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு பெயிண்டிங்ஸ் அதெல்லாமே வந்து பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே நீங்கள் நல்லா ரசித்து பார்த்துட்டு அந்த கோயில் கோபுரங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா அடுத்து அந்த கோயில் கோபுரத்தில் வந்துட்டு தங்க முலாம் பூசின மாதிரி இருக்குங்க. ஸோ அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இதெல்லாமே பார்த்துட்டு நம்ம அடுத்த கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அடுத்து நம்ம எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருவெண்காடில் இருக்கக்கூடிய புதன் ஸ்தலம். ஸோ இங்கே வந்துட்டு கோயிலை சுற்றியுமே வந்து நிறையா தீர்த்தங்கள் இருக்குங்க. இதுவும் ஓரளவுக்கு பெரிய கோயில் தான். ஸோ கோயில் அவுட்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய தீர்த்தங்கள் இருக்கும். அக்னி தீர்த்தம், அதுக்கப்புறமா வந்து சூரிய தீர்த்தம், அப்புறம் சந்திர தீர்த்தம்னு சொல்லிட்டு கோயில் சுற்றியும் தீர்த்தங்கள் இருக்கும். ஸோ இங்கே எல்லாமே போயிட்டு நீங்கள் கால் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் கோயிலில் போயிட்டு நிம்மதியாக சாமி கும்பிடலாம். ஸோ இங்கே வந்து புதன் ஸ்தலம், புதன் பரிகார ஸ்தலம். இங்கே போயிட்டு நல்லபடியாக நம்ம கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு அடுத்த கோயிலுக்கு நம்ம கிளம்பிட்டோம். ஸோ நம்ம புதன் கோயில் தரிசனம் முடிச்சுட்டு அடுத்ததாக நம்ம போகக்கூடிய கோயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழே பெரும்பள்ளம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய நாகநாத சுவாமி கோயில்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேது பரிகார ஸ்தலம். ஸோ அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து நம்ம நேராக திருநள்ளாறு கிளம்பிட்டோம். ஆன் the வேல வந்து பார்த்தீங்கன்னா தரங்கம்பாடி பீச் போயிட்டு ஸோ அங்கே ஒரு டேனிஷ் ஃபோர்ட் இருக்கும். So Tharangambadi beach, Danish fort அந்த ரெண்டையுமே பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அங்கேருந்து திருநள்ளாறு கிளம்பிட்டோங்க. ஸோ அந்த வேவ்ஸ் எல்லாத்தையுமே வந்து நல்லா ரசிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அங்கேருந்து திருநள்ளாறு கிளம்பிட்டோங்க. ஸோ திருநள்ளாறு வந்துட்டு சனி பகவான் கோயில். ஸோ அதை வந்து சனி பரிகார ஸ்தலம். ஸோ நம்ம கோயில் போயிட்டு அங்கே ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம தீர்த்தம் இருக்கும். ஸோ அங்கே கால் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம கோயிலுக்கு உள்ளே போயிட்டோம், திருநள்ளாறு கோயிலுக்குள்ளே. ஸோ அங்கே கோயிலுக்குள்ளே போயிட்டு நல்லா திருப்திகரமாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கடைசியாக நம்ம அங்கேருந்து கிளம்பி கும்பகோணம் வர்றதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நைட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு நவகிரக டெம்பிள் எல்லாத்தையுமே நம்ம டூ டேஸில் நம்ம முடித்தோம். ஏன்னா நம்ம ரீச் ஆனதே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் டே ஆஃப்டர்நூன் தான் நம்ம ரீச் ஆனோம். ஸோ அதனால் ஒன் டே நமக்கு பத்தாது. ஸோ டூ டேஸ் எடுத்துகிட்டு டூ டேஸில் நவகிரக கோயில் எல்லாத்தையுமே முடிச்சிட்டோம். அடுத்து டே த்ரீ வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையிலேயே நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான கோயிலுங்க. இது வந்து தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயில். ஸோ வெளியிலேயே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பசுமையாக இருந்துச்சுங்க அந்த கோயில் வந்துட்டு.
அதே மாதிரி அந்த கோயில் யார் கட்டினதுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் ராஜராஜ சோழன், அதாவது தஞ்சை பெரிய கோயில் கட்டினார் இல்லைங்களா, அவரோட பேரன் இரண்டாம் ராஜராஜ சோழன் தான் வந்து கட்டுறாரு. ஸோ இந்த கோயிலுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, அது பேர் வந்து ராஜராஜேஸ்வரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சென்டர்னு சொல்கிறாங்க இந்த கோயில் வந்துட்டு. ஸோ இது ஒரு பழமை மாறாத கோயிலை அப்படியே பராமரிச்சிருக்காங்க. ரொம்பவுமே நீட்டாக இருந்துச்சு. இதில் இருக்கக்கூடிய வந்து அந்த சிற்பங்கள் அது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த கோயிலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வரலாறும் இருக்குங்க. ஸோ இங்கே வந்துட்டு ஐராவதம் இருக்கு இல்லைங்களா, இந்திரனோட யானை. ஸோ அதுக்கு வந்து துர்வாச முனிவர் வந்து சாபம் கொடுத்துட்றாரு. அந்த சாபம் விமோச்சனம் பெற்றது வந்து இந்த கோயிலில் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இந்த சாமி பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஐராவதேஸ்வரர்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பங்கள், வேலைப்பாடுகள் எல்லாமே ரொம்பவுமே யூனிக்காக இருக்கும். ஸோ அந்த தூண்களில் இருக்கக்கூடிய யாழிகள் ஆகட்டும், அது போக வந்துட்டு அதில் இருக்கக்கூடிய மற்ற சிற்பங்களாகட்டும், அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நுணுக்கமாக பண்ணியிருப்பாங்க. ஸோ பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய வேலைப்பாடுகள் வந்துட்டு அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. நீங்கள் கும்பகோணம் போனீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய one of the most important temple அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுங்க. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக போங்க. இந்த கோயில் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாகவும் இருக்கும். அதே நேரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ வேலைப்பாடுகள் இந்த கோயிலில் இருக்குங்க. ஒவ்வொன்றும் நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கே அவ்வளோ ஆச்சரியமாகவும் பிரமிப்பாகவும் இருக்கும். ரொம்பவுமே ஒரு அருமையான கோயில். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் இந்த கோயிலில் போய் பாருங்கள். ஸோ லிங்கமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தரிசனம், சாமி தரிசனம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு இந்த கோயிலில். அதே மாதிரி இந்த கோயிலோட ஃப்ரண்ட்டில் அந்த என்ட்ரன்ஸ் கிட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா மகாத்வாரம்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பாதி சிதிலம் அடைஞ்ச நிலையில தான் இருக்கும். பட் அது பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ பிரமிப்பாக பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க. நம்ம அடுத்ததாக வந்திருக்க கோயில் வந்து பார்த்திங்கன்னா சுவாமிமலை முருகன் டெம்பிள். கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு கோயிலோட டெம்பிள் எலிஃபென்ட், ஸோ அது கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போனோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முருகனோட அறுபடை வீடுகளில் ஒரு வீடு வந்து சுவாமிமலை முருகன் டெம்பிள். ஸோ ரொம்பவுமே பிரசித்தி பெற்ற ஸ்தலம். ஸோ சஷ்டி டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம கும்பகோணம் போனோம் அப்படின்னா சுவாமிமலை முருகன் டெம்பிள் கண்டிப்பாக நம்ம போய் பார்க்க வேண்டிய ஒரு கோயில். அடுத்து நம்ம கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் கோயிலில் போயிட்டு நிம்மதியாக சாமி கும்பிட்டுட்டு அந்த கோயில் டெம்பிள் எலிஃபெண்ட் மங்களம், ஸோ இது வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. ஸோ மங்களம் எலிஃபெண்ட் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கு அடுத்து வந்துட்டு நம்ம சாரங்கபாணி கோயில், கும்பகோணத்தில் one of the famous Perumal கோயில், அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு நம்மளோட ட்ரிப்பை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோங்க.